ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்திய சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. சனி வக்ர பயிற்சி பலன்கள். சனி வந்து பயிற்சி ஆடினவுடனே அவர் வக்ரமும் ஆவார். வக்ரம் என்பது அவருடைய இயல்பு நிலைக்கு மாறான ஒரு நிலை, ஒரு அசுர வேகம், ஒரு அசுர பலம் கொண்டு உடனே அந்த காரியத்தை செய்து முடிக்கணுன்ற ஒரு சூழலை உருவாக்குவார். சனி வந்து 12 ராசிக்கும் 12 பாவங்களுக்கும் ஒவ்வொரு பாவ அதிபதியாக வருவார். அவர் எந்த பாவத்தில் உட்கார்ந்துருக்காரோ அந்த செயலை வந்து இந்த காலகட்டம் உங்கள் பிறப்பு ஜாதகத்திலையும் வக்ரமாக இருக்கும்பொழுது அந்த பலன்கள் வந்து வேகமாக நடந்தேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ 12 ராசியில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பாவமாகவும் வருவார். ஒவ்வொரு பாவத்தையும் அவர் சம்மந்தப்படும் பொழுது அந்த பாவம் தொட்டு நம்ம வந்து ரொம்ப ட்ரூத்ஃபுல்லாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். அதே போல் அந்த பாவம் தொட்டு நம்ம சின்சியராக உழைக்கணும், சின்சியராக நடந்துக்கணும். இதெல்லாம் எதிர்பார்க்கும் போது தான் அந்த பாவம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சனி இருக்கிற இடத்துல நல்லது செய்வார். அதை பார்க்குற இடங்கள் வந்து அவர் வந்து பிரச்சனையை கொடுப்பாருன்னுவாங்க. பிரச்சனையை கொடுக்கறதில்ல, அவர் பார்க்குற இடத்த வந்து அதை சரிப்படுத்துவார். அந்த இடத்துல இருக்கக்கூடிய என்ன சொல்கிறது, மாசுக்களை நீக்குவார். அந்த இடத்த வந்து ஒரு நல்லா பண்ணி கொடுப்பார். ஒரு பிரச்சனை வந்தால் தானே அங்கே ஒரு சொல்யூஷன் வரும். இப்போ சனி வந்து சனியுடைய பார்வை வந்து 3 7 10. இப்போ மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது அங்கே ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி நமக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஏழாம் பார்வைக்கு வந்து ஒரு தாக்கம் இருக்கும். 10ஆம் பார்வையெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஒரு கர்ம பார்வை, அந்த பார்வையால் நம்மளுக்கு ஒரு நல்ல பலன்களும் இருக்குது. இந்த 3 பார்வையும் 3 விதமான பிரச்சனைகளையும் நம்ம ஃபேஸ் பண்ணணும். அந்த பிரச்சனையும் அனுபவத்தையும் தாண்டின பிறகு நம்மளுக்கான ஒரு பலன் நிச்சயம் உண்டு. அவர் சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார். அதை கடந்து வருவது தான் நம்ம வந்து இந்த காலகட்டங்களில் வந்து மேற்கொள்ளணும். அதனால் சனி வக்ர பயிற்சி பலன்களை 12 ராசிக்கும் தந்திருக்கோம். என்ன மாதிரியான இறை வழிபாடுகள் செய்யணுன்றதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்படி 12 ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவும் பின்பற்றணும் என்பதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. பதிவினை வந்து முழுமையாக பொறுமையாக கேட்க வேண்டியது தான் தாங்கள் செய்ய வேண்டியது. குருவாகி வந்து அருளினான் கந்தன். Astro Life அன்பர்கள் அனைவருக்கும் ஆர்த்திய சொர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு சனி வக்ர பயிற்சி பலன்கள். சனி எப்பமா வக்ரமாகிறாரு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஜூன் 29ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும், ஆனி மாதம் 15ஆம் தேதியிலிருந்து ஐப்பசி 29ஆம் தேதி வரைக்கும் உங்கள் பிறப்பு ஜாதகத்திலே சனி வக்ரமாக இருக்கிறாரு அப்படின்னா அந்த பாவம் தொட்ட தொழில்களை வந்து வேகமாக செய்து முடிப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இயல்பு நிலைக்கு மாறான நிலை. அப்போ சனி வந்து அதிக வேகமாக செயல்படுவார் இந்த காலகட்டங்களில். அப்போ 12 ராசியினருக்கும் இந்த சனி வக்ர காலங்களில் ஏற்படக்கூடிய சாதக பாதக பலன்களை வந்து இந்த பதிவில் வந்து தெளிவாக கூறியிருக்கிறோம். இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகளையும் பின்பற்றி இந்த 4.5 மாதங்களிலும் நீங்கள் நல்ல சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம்.
மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சனி வக்ர பெயர்ச்சி எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது மேஷராசிக்கு நல்ல பலன்களே தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா 10 11 அவர் பாதகாதிபதியும் கூட லாபஸ்தானத்திலிருந்து இது வரைக்கும் எங்களுக்கு வந்து ஒரு நன்மைகள் நடைபெறவில்லை அப்படின்றவங்களுக்கு அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். 11ஆம் இடம் லாபஸ்தானம். இது வரைக்கும் வந்து ஒரு தொழில் சரியாக அமையல, தொழிலில் லாபம் இல்லை அப்படின்றவங்களுக்குலாம் நல்ல ஒரு தொழில் அமைப்பு, தொழிலை நல்ல ஒரு முதலீடு செய்வதற்கு, புதிய தொழில் தொடங்குவதற்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் தொழில் மாற்றங்களை எல்லாம் செய்து கொள்வதற்கு ஒரு சிறப்பான நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் எங்களுக்கு படித்த படிப்புக்கேற்ற வேலை இல்லைன்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப அருமையான வேலை, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே கிடைக்கும். காலச்சக்கரத்தின் பாக்கியஸ்தானம்னு இதை சொல்லிட்டோம். இங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்களையும் பார்த்துடுவோம். இங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வினி 4 பாதங்கள், நமக்கு பரணி 4 பாதங்கள், கார்த்திகை 1ஆம் பாதம். இந்த காலகட்டம் வந்து மேஷராசிக்கு நிறைய கோபம், நிறைய ஆக்ரோஷம், நிறைய பிடிவாதம் இதெல்லாம் இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டம் வந்து செவ்வாயை வேற பார்த்து கொண்டிருந்தார் அவர். அப்போ லக்னத்தையும் அவர் பார்க்குறாரு, அது செவ்வாய் வீடு. அப்போ இந்த வக்ரம் ஆகக்கூடிய காலகட்டங்கள்லாம் செவ்வாய் ஆட்சியாக வேற இருந்திருப்பார். அப்போ அந்த ஒரு கோபம், மூர்க்கத்தனம் இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் தணிந்து கொஞ்சம் நம்மளும் வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும், மற்றவர்கள் சொல்கிறதையும் ஏற்றுக்கொள்ளணும். ஏன்னா ரொம்ப கோபம் வந்துடும். ஏன்னா இது செவ்வாயின் வீடு என்பதனால வேகமும் அதற்கிட்ட கோபமும் அதிகமாக இருக்கும், பிடிவாதத்தன்மையும் இருக்கும். அதையெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கொள்வார்கள். ஏன்னா அதனால் அவங்க நிறைய வந்து இழந்திருப்பாங்க. இந்த காலகட்டம் வந்து மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு வெளியூர் பிரயாணங்கள் அதிகரிக்கும், பிரயாணங்களால் ஒரு லாபம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பெலாம் இது வரைக்கும் கிடைக்கல, பாஸ்போர்ட் விசாவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள்லாம் நீங்கி இந்த காலகட்டம் கைக்கு கிடைக்கப்படுவது, அங்கே உங்களுடைய தொழில் வந்து ரொம்ப சிறப்பாக அமைவதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும்னு சொல்லலாம். நல்ல தன வருவாய் இருக்கும். இந்த காலகட்டம் வந்து நல்ல ஒரு மணி ஃப்ளோ இருக்கும். அந்த தனத்தால் உங்களுடைய கடன்கள் முதல்ல தீரும். நோய் இருந்தால் நல்லா அதற்கான ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அதே போல் எதிரிகள், அது உள்ள நேரடியான எதிரியாக மறைமுகமான எதிரியாக, இந்த எதிரிகளெல்லாம் நீங்கள் வந்து இனம் கண்டு கொண்டு அவங்களெல்லாம் வந்து நீங்கள் கடந்து வந்துடுவீங்க. இல்லை உங்களை எதிரி யாருன்னா நினச்சா அவங்க இருக்க மாட்டாங்க, அவங்க அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாம்லேருந்து ஒரு அரசு துறை தேர்வுகள்லாம் எழுதுகிறவங்களுக்கெல்லாம் அதில் ஒரு நல்ல வெற்றி கிடைப்பது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலம் நிறைய அசிங்கப்பட்டோம், அவமானப்பட்டோமா, பழிப்பாவத்துக்கு ஆளானோம், நாங்கள் வந்து நிறைய வந்து ஒரு ஆரோக்கிய குறைபாடால் கூட நாங்கள் கஷ்டப்பட்டோம். அதே போல் நாங்கள் ஒரு நிறைய ஒரு வழக்கு சார்ந்த விஷயங்களே, அதே போல் நிறைய வந்து ஒரு வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகள், இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப மனதிற்கு வேதனையாக இருக்குது. பூர்வீக சொத்தில் ஒரு பிரச்சனை, எங்களுக்கு பங்காளிகளோட பிரச்சனை அப்படின்ற இந்த வழக்கு வம்புகள்லாம் இந்த காலகட்டம் தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் அசிங்க அவமானம் பட்டோம் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வந்து அதெல்லாம் நீங்கும். அந்த 8ஆம் இடம்தான் வலி வேதனையை தாண்டி திடீர் அதிர்ஷ்டம்ன்றதையும் சொல்லும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து அந்த திடீர் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கிடைக்கும். மறைமுகமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து தெரிய வரும். உங்களுக்கு எது எதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியாமல் இருந்ததோ அதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் தெரிய வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்கள் கைக்கு வராத பணம்லாம் இந்த காலகட்டம் வந்து சேரும். நிலுவை இருக்கக்கூடிய பணங்கள், இந்த பணம்லாம் வருமா அப்படின்னு வந்து நீங்கள் யோசனை பண்ணவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் இந்த பணம்லாம் வரும். அதே போல் பூர்வீக சொத்து இந்த பிரச்சனை ஆயிருக்கு சொன்னால் பங்காளி பிரச்சனைலாம் கூடி பேசி தீர்த்துருவீங்க. அதே போல் ஒரு நிலப்புலன் வாங்குறது, விற்கிறது, ஒரு நல்ல வண்டி, ஒரு பிராண்டட் கார் இதெல்லாம் வாங்குவது, ஒரு நிரந்தர சொத்து அமைவது இதெல்லாம் இருக்கும். பண்ணை வீட்டிலேருந்து விவசாயிகளுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்ல ஒரு மகசூல் இல்லாதவங்களுக்கெல்லாம் ஒரு கணிசமான மகசூல்லாம் கிடைப்பது, பண்ணை சொத்துக்கள் வாங்குவதெல்லாம் கூட தாராளமாகவே இருக்கும். இப்போ குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தைகளால் எங்களுக்கு ஒரு மன வருத்தம் இருந்தது, குழந்தைக்கான மருத்துவம் எங்களுக்கு கை கொடுக்கலன்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். தொழிலில் முதல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். இது வரைக்கும் ஒரு தொழிலுக்காக ப்ரமோஷனுக்காக நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோமா அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம், ப்ரமோஷன் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வியாபாரத்தில் மிகப்பெரிய அசுர வளர்ச்சியை காணுவீங்க. டாப் ஆஃப் the down அப்படின்னு சொல்லலாம் அவங்கள. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை காணக்கூடியது. அதே போல் குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் வருகை, அதனால் குழந்தை பாக்கியம் நிச்சயம் ஒன்று சொல்லிட்டோம். ஒரு சிலருக்கு திருமணம்லாம் நடைபெறும். 8ஆம் இடம் 7ஆம் இடத்துக்கு வரவு ஸ்தானம். இந்த காலகட்டம் தடைப்பட்ட திருமணங்கள்லாம் ஏதாவது ஒரு காரணம் இருந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தால் அதெல்லாம் தீர்ந்துடும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அதெல்லாம் நீங்கிடும். அதே போல் கலத்திரத்தின் உறவுகளோட ஒரு நல்ல இணக்கம் ஏற்படும். இதெல்லாம் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு சனி தசாவே புத்தியே நடக்குதுன்னா இந்த பலன்கள்லாம் முழுமையாக நடைபெறும். இதே சனி வக்ரமாக இருந்தாலும் நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சிலர்லாம் தசா புத்திலாம் கொஞ்சம் சிறப்பு இல்லைன்னா கொஞ்சம் கவனத்தில் மேற்கொள்ளுங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் நீண்ட தூர தல யாத்திரையெல்லாம் ஒரு சிலர் செல்வீங்க. ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட பயணம். வயதானவர்கள் இந்த காலகட்டம் வந்து ஹெல்த் செக்கப்ஸை பண்ணிக்கொள்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் நீங்கள் வந்து நிறைய தான தர்மங்கள் பண்ணுவது, ஆலயங்களுக்கு இல்லை வயதானவர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து நீங்கள் ஒரு முதலீடெல்லாம் செய்து கொள்ளலாம். இந்த ஒரு தங்கத்தில் முதலீடு செய்வது, ஒரு இடத்துல முதலீடு செய்து கொள்வதெல்லாம் ரொம்ப சிறப்பு.
மேஷராசியை பொறுத்த வரைக்கும் தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சியை காணக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. தசாபுதி சிறப்பு இல்லை, சனி கொஞ்சம் வக்ரமாகவும் இல்லை அப்படின்றாங்களாம். கொஞ்சம் கவனத்தை கையாளுங்க. சனி ஒரு 6 இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல் தெளிச்சல் ஜாஸ்தியாக இருக்கும், நேரத்துக்கு சாப்பிட முடியாது. ஒரு 8, 12 இருக்காருன்னா அதிகப்படியான கவனம் தேவை. மற்றபடி இது வரைக்கும் எங்களுக்கு சிறப்பான பலன்கள் நடக்கலை, எங்களுக்கு சனியும் வக்ரமாக இருக்கிறாருன்னா உடனடியாக அந்த சனி வந்து வேகமாக இது வரைக்கும் நீங்கள் வந்து இதை பண்ணலாமா வேணாவா யோசனை பண்ணவங்களுக்கு கூட அதை வந்து விரைந்து செய்ய முடிக்கக்கூடிய ஒரு ப்ரெஷரை கொடுத்து வேகமாக செய்யக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா, இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா, இல்லை ஒரு வழக்கில் நமக்கு வெற்றி கிடைக்குமா, இல்லை ஒரு பூமி சம்மந்தப்பட்ட வழக்கு, இல்லை ஒரு தொழில் சார்ந்த வழக்கு, இல்லை உங்கள் மேலேயே ஒரு தேவையில்லாத ஒரு மான நஷ்ட வழக்குன்னு எந்த வழக்காக இருந்தாலும் வெற்றி கிடைச்சிரும். அதே போல் உங்களுக்கு ஒரு தொழில் கிடைச்சிரும். நீங்கள் வந்து நம் தன்னம்பிக்கை தைரியமும் அதிகமாகும் அந்த காலத்தில் நம்ம உழைக்கிறதுக்கு. ஒரு நல்ல தொழிலை நல்லா ப்ரமோஷன் கிடைக்கிறது. தாய் வழி உறவுடன் இருந்த அந்த பிணக்குகள்லாம் தீரும். தாயோட ஒரு இணக்கம் ஏற்படும். நல்ல வண்டி வாகன வசதி, இதெல்லாமே இந்த நல்ல பலன்களாமே இருக்குது. சனி உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்காரு அந்த அமைப்பை கொண்டும் உங்களுக்கு என்ன தசாபதி இருக்குது அதை கொண்டும் இந்த பலன்களில் வந்து வேரியேஷன் காணப்படும். இந்த காலகட்டம் வந்து நான் உங்களுக்கு சொன்ன மாதிரியே கோளறு பதிகம் படிங்க. அதே போல் சனீஸ்வர பகவானின் புகழ்பெற்ற தலங்களுக்கு செல்லுங்க. இந்த காலகட்டம் வந்து நீங்கள் சுவாமி மலை சென்று வழிபடுவது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சிவ வழிபாடு அதிகம் செய்யணும். சிவ வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வக்ரசனி கூட உங்களுக்கு அதிகப்படியான லாபத்தை கொடுக்கும். ஏன்னா அவங்க 10, 11க்குரியதான் கேந்திரத்துக்கு உரியவர். அதனால் உங்களுக்கு நன்மைகளை செய்யவே பாக்கியதப்பட்டிருக்கார். இது வரைக்கும் நன்மையே நடக்கல, என்னமா சனி வக்ரமாச்சு, நீங்கள் குரு 2ல் வந்தார், எங்களுக்கு பணமே கிடைக்கல அப்படின்றவங்க இப்போ வரக்கூடிய அந்த 4 மாத காலங்கள் உங்களுக்கு ஒரு வரம் தரும் காலம். விரைந்து செயலாற்றி சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளுங்கள். மேஷ ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.